ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்கள் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த காணொலியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானின் வக்ர பெயர்ச்சி. சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், கலத்திரக்காரகன், அற்புதமான ஒரு கிரகம். இந்த உலகம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானோட அருள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 4/3/2025 முதல் 17/4/2025 வரைக்கும் மீன ராசியில், இப்போ ஆக்சுவலாக மீன ராசியில் அவர் உச்சம். அந்த உச்சமடைந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி இழுக்கப்படக்கூடிய ஒரு இது. அதே மாதிரி சூரிய பகவான் அந்த ஒரு ஒளியை இழுக்கிறதுனாலே தான் அந்த வக்ரம் நடக்கிறது. எல்லா கிரகத்துக்கும் வக்ரம் இருக்கும், ராகு கேதுக்கு மட்டும் வக்ரம் கிடையாது. அந்த வகையில் இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியில மீன ராசியில சஞ்சாரம் பண்றாரு. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. கரெக்டாக அந்த கிரகத்தை வருது பாருங்க. அந்த காலபுருஷ தத்துவம் எப்படி கரெக்டாக இருக்கு பாருங்க. என்னன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானம், ஏழாம் இடம்ங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். அது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் அதிபதி. ஏன் அப்படின்னா சந்தோஷம். எப்பவுமே குடும்பம் சந்தோஷமாக இருந்தால் நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். குடும்பத்துக்காக தான் எல்லாருமே உழைக்கிறோம். நம்மளோட குழந்தை குட்டிகள், நம்மளோட வாழ்க்கை துணை இவெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம உழைக்கிறோம். இந்த சந்தோஷம். அதேமாரி நண்பர்கள், ஒரு நல்ல நண்பர்கள் கிடைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு லைஃபே சூப்பர், அருமையான ஒரு லைஃப். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த 2 7 கூடிய அதிபதி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் இப்பொழுது வக்ரகதியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த சஞ்சாரம் பண்றதுனால எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போறதுங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும். ஆக இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் வக்கரகதியில் பயணம் செய்ய போகக்கூடிய இந்த நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதுருமை kannirasi நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா சுக்கிர பகவானின் வக்ர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர். ஏன் அப்படின்னா இரண்டாம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி. இரண்டுங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானம், ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு பெரிய நன்மையை கொடுத்துன்னு இருக்கார். உங்களோட பிரச்சனைகளெல்லாம் ஓரளவுக்கு ஒரு சந்தோஷமாக மாற்றின்னு இருக்கிறவர் இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதினாலே வருமானம், ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்கியம். வருமானம் எவ்வளோ வந்தாலும் பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு கொடுக்குறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திர ஸ்தானமாக ஏழாம் இடத்துல. அந்த ஏழாம் இடத்துல ராகும் உட்காந்துட்டு இருக்கார். அந்த ரெண்டு பேரும், அதாவது இந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல இருந்துட்டு ஸ்ட்ரைட்டாக உங்கள் ஜென்மராசியை பார்க்குறது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் ஜென்மராசியில் யார் உட்காந்துட்டு இருக்கா? கேது பகவான் ஞானத்தை கொடுத்துட்டு இருக்கார். ஒவ்வொரு விஷயத்துலையும், குடும்பத்தில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து சில அனுபவ பாடங்களை கொடுத்துட்டு இருக்கார். ஆனால் என்ன பாடங்கள் ரொம்ப பெருசாக இருக்குது, படிக்கிறது தான் முடியல. அவ்வளோ பிரச்சனைகளை அப்படியே டேக்கிள் பண்ணி அப்படியே வந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்கள் ராசி வந்து உபயராசி. உபயராசினாலே கொஞ்சம் ஒரு டைலமாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கை துணைங்கிறது கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அது நல்ல விதமாக அமைஞ்சிருத்துனா ரொம்ப விசேஷம், குடும்பம் சூப்பர். இருந்தாலும் நீங்கள் அனுசரித்து போயிடுவீங்க. ஏன்னா kannirasi ஓரளவுக்கு அப்படியே சமாளிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு வாழ்க்கை துணை மேலே ரொம்ப அன்பு உண்டு, அதனாலேயே சமாளிச்சிருவீங்க. வாழ்க்கை துணையோட கோபத்தெல்லாம் ஈஸியாக்கிடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி. அந்த வகையில் இந்த கலத்திரஸ்தானத்தில் வக்கரமடைகிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். நண்பர்களின் மூலம் இருந்து வந்த அந்த பிரச்சனைகள்லாம் ஓயும். அதேமாரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் கொஞ்சம் குறையும். உங்களுக்கு எதிர்பாராத ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், ஒன்பதாம் இடம். அந்த குரு பகவான் தான் உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் லிஃப்ட் பண்ணின்னு இருக்கார். சரியா? இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ரிஷபராசியான சுக்கிரனோட இடத்துல இருக்கார். அதே சமயம் இந்த சுக்கிர பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி உங்களோட கலத்திரஸ்தானத்துல சுக்கிர பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார், குருவோட இடத்துல. ஸோ இந்த இடத்துல குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும். பரிவர்த்தனை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். என்னன்னா உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஒரு சப்போர்ட்டிவ் கிடைக்கும், ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும். எப்பவுமே ஒரு அனுபவத்தின் மூலமாக கண்டிப்பாக ஒரு நன்மைகள் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஒன்பதாம் இடத்து குரு இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஓடிப்போனவனுக்கும் ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்தால் ரொம்ப விசேஷம்பா. என்னன்னா ஓடிப்போன இடத்துல இல்லை, அது என்ன இதுன்னா ஓடிப்போனாலும் அப்படின்னா வேற இடத்திற்கு போய் அவன் பழிச்சுப்பான்னு அர்த்தம். குரு ஒன்பதாம் இடத்துல இருந்தால் வேற இடத்துக்கு போனாலும் பழிச்சுப்பான்னு அர்த்தம். அவனுக்கு நல்லபடியான ஒரு வாழ்க்கை அமையும்னு பாக்கியம். ஆக இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அதை வச்சே சமாளிச்சிருவீங்க. இந்த வக்கர பயிற்சியை சூப்பராக சமாளிச்சிருவீங்க. இந்த ஏழாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்க்கறதுனால ஓரளவுக்கு சந்தோஷம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா கேது பகவான் அவங்க உட்காந்துட்டு இருக்கார் ஏழாம் இடத்துல ராகு பகவான்.
அதனால் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் உடல் ஆரோக்கியத்தில் மெயினாக கவனம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சரி, பரிகாரம்னு பண்ணினா ரொம்ப விசேஷம். என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம்? வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் நவ கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றுங்கள். ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். இந்த இரண்டாம் வீட்டு அதிபதியும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியுமான சுக்கிர பகவான் உச்சமடைந்து உங்களது களத்திரஸ்தானத்தில் வக்கரம் அடைந்தாலும் சில நன்மைகளை எதிர்பாராமல் வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.